Nanjil Land Promoters. ஒரு இடம் வீடும் விற்பனை வந்துருக்கு. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா மத்தியோடு மத்தியோடு ஜங்ஷன்லேருந்து ஒரு இருநூறு மீட்டர் உள்ளே வந்தால் போதும் இந்த வீடு இருக்குது. பத்தடி பாதையோட ஒரு அஞ்சு சென்ட் வீடு. வீடு ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட் பக்கம் இருக்கும். இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். சிங்கிள் ஃப்ளோர் வீடு தான். ஸ்டேர்கேஸ் வந்து வெளியில் ஓடி இருக்குது. சிங்கிள் ஃப்ளோர் வீடு நல்லா போனால் ஒரு அறுநூற்றம்பது எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குமா இருக்கும். எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் போட்டுக்கலாம். சிங்கிள் பெட்ரூம் வீடு தான். சிங்கிள் பெட்ரூமு, ஹாலு, ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது. வீட்டு வெளிப்பக்கம் நல்ல இட வசதி இருக்குது. வீடு சைடெல்லாம் நல்ல இட வசதியோடு இருக்குது. சுற்றி உள்ள மதில் சுவர் இங்கே நம்ம இந்த இவங்களோட தான். வெளியில் ஒரு பாத்ரூம் இருக்குது. வீடை சுற்றியும் இடமா இருக்குது. சுற்றி இடமா இருக்குது. இது லோ பட்ஜெட்டில் வீடு வாங்குறவங்களுக்கு இந்த இடம் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அஞ்சு சென்ட் இடம் இருக்குது, ஒரு நார்மலான ஒரு வீடு இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு இருநூறு மீட்டர் உள்ளே வரணும். மெயின் ரோட்லேருந்தா மத்தியோடி ஜங்ஷன்லேருந்து ஜங்ஷன்லேருந்து இருநூறு மீட்டர் உள்ளே வந்தாலும் அந்த வீடு இருக்குது. லேண்ட் வேல்யூ பார்த்தாலே நல்ல லேண்ட் வேல்யூ இருக்குது இந்த இடம். வீடு சிம்பிளான வீடு தான். தண்ணி வசதி எல்லா வசதியும் உண்டு. இந்த அஞ்சு சென்ட் இடத்துக்கும் இந்த ஒரு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் பக்கம் இருக்க வீட்டுக்கும் அவங்க கேட்குற விலை என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்குறாங்க. நேராக வந்து பேசும்போது சில நேரம் கொஞ்சம் கம்மி பண்ண செய்வான்னு சொல்கிறாங்க. தேவைப்படுவர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.